எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இன்று உலகம் முழுதும் வாழக்கூடிய தமிழர்கள், தமிழ் அறிந்த கற்றுணர்ந்த பிற மொழியாளர்கள் திருவாசகத்தின் மீது அதிக அளவிலே ஒரு ஈர்ப்பு தோன்றிட அதை ஓதி கொண்டு வருகிறார்கள், கற்று வருகிறார்கள், படித்து வருகிறார்கள். நிறைய திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய வழக்கமும் வெளிநாடுகளில் கூட இப்பொழுது வந்திருக்கிறது. இந்தியா முழுவதும், தமிழகம் முழுவதும் பல நகரங்களிலும் கிராமங்களிலும் பல அமைப்புகள் மூலம், ஆயிரக்கணக்கான அமைப்புகள் மூலம் திருவாசகம் முற்றோதல் என்ற ஒரு முறைமை வழங்கி வருகிறது. மணிவாசக பெருமான் சொல்லிய பாடல்களின் பொருளை உணர்ந்து சொல்லி இந்த பிறவிலேயே துன்ப நீக்கங்களும் இன்ப ஆக்கங்களும் பெற்று உடலை விட்ட பிறகு உயிர் உலகங்களை அடைய வேண்டுமென்றால் பொருளை உணர்ந்து ஓத வேண்டும். அதான் பொருள் உணர்ந்து ஓதுவார் என்று சொல்லி ஆச்சாரியர் வாக்காக சொல்லியிருக்கிறார். இதை பலர் பின்பற்றுவதில்லை. அதை நான் குறையாக சொல்லவில்லை. ஒரு நல்ல காலம் வந்தால்தான் அதெல்லாம் முடியும். இறைவனால் ஈர்த்து ஆட்கொள்ளப்பட்டால்தான் முடியும். அப்படி விழையக்கூடியவர்கள்லாம் பொருள் உணர்ந்து ஓத ஏதுவாக நான் ஒவ்வொரு பாடலாக திருவாசகத்திற்கு பொருள் சொல்லி வருகிறேன். அங்கே திருச்சதகம் 100 பாடல்களுக்கும் தனித்தனியே உரை பதிவு செய்துள்ளேன். இப்பொழுது திருவெம்பாவையிலே 15 பாடல்கள் பதிவு செய்து தனித்தனியாக இது 16வது பாடலாக இந்த பதிவு செய்கிறேன். 16வது பாடல். முன் இக்கடலை சுருக்கி எழுந்து உடையால் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்னைய சிலை குலவி நந்தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவில்லா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோர் எம்பாவாய் என்பது பாடல். என்னென்னா, இந்த குளிக்கக்கூடிய பெண்கள்லாம் அப்படியே இந்த கடலிலிருந்து மேகம் எழுந்து அம்பிகை நிறமாக ஒரு கருமையான நிறமாகி அங்கே அவளுடைய கால் சிலம்பில் ஒழிக்கிறது போல இடி வந்து இடித்து அவளுடைய இடையிலே ஏற்படக்கூடிய ஒளி போல மின்னல்கள்லாம் தோன்றி இப்படியாக இறைவனுடைய கருணை சுரக்க விதம் இப்படி இருக்கிறது என்று ஒரு கற்பனையாக ஓமையாக அப்படியெல்லாம் ஒரு உருவகித்து அற்புதமாக சிந்தித்து அப்படி பாடுகிறார்கள். இறைவனோட கருணையை வியக்கிறார்கள். இங்கே வேற ஒன்றும் இல்லை, இறைவனோட சக்தியை, தாங்கள் வணங்கக்கூடிய இறைவனுடைய பிரிவில்லாத சக்தியை, பிரிப்பில்லாத சக்தியை வியந்து இங்கே பாடுகிறார்கள். இது என்ன பொருள்னா, முன் இக்கடலை சுருக்கி அப்படின்னா மழையே என்று கடைசியில் இருக்குல்ல, மழையேல ஒரு எம்பாவாயின்னு கடைசி வரியில் இருக்குல்ல, மழையை விழித்து பாடுவது போல் அப்படி நாம் எடுத்துக்கொண்டால் சரியாக இருக்கும்.
மழையே முன் நீ எப்படி வந்து உருவானாய்? முன்னதாக இக்கடலை சுருக்கினா இந்த கடலிலே சூரிய பெருமான் சூரியனுடைய வெப்பம் தகிக்க அது நீராவியாகி அது மேகமாக கருமையாக திரண்டு எழுது இல்லையா? முன் இக்கடலை சுருக்கி அந்த நீர் வற்றும் இல்லையா, குறையும் இல்லை, நீர் ஆவியாக மேலே இருந்தால் அது வந்து வற்றும் இல்லையா? அதுபோல் ஒரு நாட்டில் கடலிருந்து இந்த மேகம் நீரை வந்து அப்படியே மேலே ஏற்றக்கூடிய ஒரு காட்சிப்படுத்தி இந்த படங்கள்லாம் வந்திருக்கின்றன. இப்போ மேகம் வந்து திடீர்னு கடலில் இருக்கிற நீரை முற்றிலுமாக அங்கே ஒரு வெற்றிடம் இருக்கும் போல் இருக்கு, அப்படியே உறிஞ்சி மேலே ஏறும் போல இருக்கிறது. அதுபோல் சில படங்கள் கூட நம்ம வந்து பார்த்தோம். இப்போ கடலை வந்து சுருக்கினா இந்த கடலில் இருக்கக்கூடிய, பூமியில் இருக்கக்கூடிய, இந்த நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய நீரையெல்லாம் வந்து வெப்பம் தகித்தால் என்ன ஆகும்? நீராவியாகி அங்கே போய் மேகமாக திரள்வதில்லை. அது எப்படி இருக்குன்னா எழுந்து சுருக்கி எழுந்து உடையால் என்ன திகழும்னா அம்பிகையோட நிறம் கருநீலம், நீளம் என்று சொல்லலாம், கருமை என்று சொல்லலாம் இல்லையா? அப்போ அந்த மேகத்தை பார்த்தீங்கன்னா அம்பிகையோட நிறமாக அப்படி தோற்றம் அளிக்கிறது என்று சொல்லி அப்படி சொல்கிறாங்க. இந்த கடலை சுருக்கி எழுந்த நீர் ஆவி வடிவாக எழுந்த நீர் அங்கே திரண்டு கருமையாக அம்பிகை போல நமக்கு இன்னருள் சுரக்கக்கூடிய அம்பிகையினோட திருவுருவம் இருக்கிறதே, நிறம் இருக்கிறதே, அந்த கருமை நிறம் போல இருக்கு. எழுந்து உடையால் என்ன திகழ்ந்து, அம்பிகை போல வந்து திகழ்ந்து என்று அர்த்தம். உடையாள்னா நம்ம உடையாள், ஆள் உடையாள் இல்லையா, சிவன் பெருமான் தானே. திகழ்ந்து எம்மை ஆளுடையாள், அந்த எம்மையெல்லாம் நம்ம எங்களையெல்லாம் வந்து ஆளுடையாளாகிய அந்த சிவபெருமானுடைய சிவசக்தி இருக்கிறதே, பிரிப்பில்லாத சக்தி, அவளோட இட்டிடை இருக்கு இல்லையா, குறுகிய இடை என்று அர்த்தம். இட்டிடையின் மொழி மின்னி பொழிந்து, மின்னி பொழிந்துன்னா மின்னல் அடிக்குது இல்லை, அது வந்து எப்படி இருக்குன்னா இந்த இடையை வந்து எப்படி ஒளி வீசுமோ அப்படி இருக்குதான் அம்பிகையோட மின்னி பொழிந்து. அடுத்தது என்னன்னா எம்பிராட்டி திருவடி மேல், அவளுடைய திருவடி மேலே பொன்னம் சிலம்பில், பொன்னாலாகிய சிலம்பு இருக்கு இல்லையா, சிலம்பணிந்திருக்கிற பொன்னிறமாக காட்சி அளிக்குது. அது சிலம்பின்னா ஒளி எழுப்புது. அப்போ இடி இடித்தல் போல இடி சத்தம் கேட்குது பாருங்க, அதுக்கு வந்து ஒரு ஒப்பீடாக மேகம் வந்து கருமேகமாக கடலை வந்து சுருக்கி இந்த நீரை முகந்து கொண்டு போய் அது அம்பிகை போல தோன்றுறது. இந்த மின்னல் வந்து அம்பிகையோட இடையில வீசக்கூடிய ஒளி போலையும், அவளுக்கு வந்து கால் சிலம்புல இருக்கு, காலில் இருக்கக்கூடிய பொன் போன்ற நிறமுடைய சிலம்புகள் இருக்கின்றன, அவைகள் ஒழிப்பதெல்லாம் இடி இடிப்பது போல் இருக்கிறது என்று சொல்லி அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். பொன்னம் சிலம்பில், சிலம்பினா ஒளிம்பி, சிலம்புங்கிறது அணிகலன், சிலம்பினா ஒளி எழுப்புவது என்று அர்த்தம். இந்த திருப்புருவம் எப்படி இருக்குன்னா, இந்த இது சொல்லுவோம்ல, ஏழு வண்ண இது வில் சொல்லுவோம்ல, வானவில் ஏழு வண்ணமாக இருக்கும்ல, அந்த அம்பிகை அந்த வானவில் எப்படி இருக்குன்னா அம்பிகையோட திருப்புருவம் மாதிரி இருக்குது. எப்படி வந்து ஒரு ஓமை சொல்கிறார்கள் என்று நம்ம வந்து பார்க்க வேண்டும். திருப்புருவம் என்ன? சிலை, சிலை என்றால் வில் என்று பொருள், மலை என்று ஒரு பொருள், இந்த இடத்துல வில் என்று ஒரு பொருள். குலவினா விளங்கி தோன்றன்னு அர்த்தம். அந்த சொல்லுக்கு விளங்கி தோன்ற. எப்படி இருக்கு? நந்தம்மை ஆளுடையாள், நம்ம எல்லாம் ஆளுடையாளாகிய அம்பிகை இருக்கிறார்களே. ஏன்னா திருவருள் சக்தி தானே, இறைவன் தானே தாயாக வராரு. தாயாக வந்து குழந்தையாக நம்ம வந்து கருவிலே சுமந்து தாய் வடிவில் வர்றது யார்? அம்பிகை தானே, சிவபெருமானுடைய சக்தி தானே. அது வந்து புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சிலை உழுவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவில்லா எங்கோமான். சிவத்தையும் சக்தியும் பாலையும் சுவையும் பிரிக்க முடியாது இல்லையா? குளிர்ச்சியும் நீரையும் குளிர்ச்சியும் பிரிக்க முடியாது இல்லையா? அதே போல் என்றுமே பிரிப்பில்லாத சக்தி. அது வந்து நமக்கு பெண் வடிவாக நமக்கு உலக உயிர்கள் புரிந்து கொள்ளுமாறு நமது தாய் வடிவாக இறைவன் கருணையோடு நமக்கு காட்டுகிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தன்னில் பிரிவில்லா என்னும் இது நம் தம்மை ஆளுடையால் தம்மில் பிரிவில்லா என்றால் தன் சக்தியிலிருந்து என்றைக்குமே பிரிவில்லாத சிவம். ஒரே பொருள் இரு தன்மை. திருஎழுக்கூற்றிருக்கல ஞானசம்பந்தர் சொல்வார், ஓர் உருவாயினை. அப்போ ஓர் உருவாயினைனா உருவமே இல்லாமல் இருந்த நிலையிலிருந்து ஓர் உருவாயினை மானாங்காரத்து இந்த உலகிலே படைக்க வேண்டும் என்று அந்த உன்னுடைய சக்தி தோண்ட ஈர இயல்பாய். எதற்கு? ஒரு விண்முதல் பூதளம் ஒன்றிய இரு சுடர் இதெல்லாம் படைப்பதற்கு படைத்து அளித்து அழிப்பு மும்மூர்த்திகளாயினை என்று சொல்லி இறைவன் தான் எல்லாமும் ஆகுகிறார் என்ற பொருள். தான் வந்து தன் சக்தி வடிவாக உலகை இயக்கிறார், அவ்வளவுதான். அம்பிகை வேறல்ல, சுவாமி வேறல்ல. தன்னில் பிரிவில்லா எங்கோமன் அன்பருக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. இறைவன் வந்து கருணையை நமக்கு கொடுக்க போறார்ல, அந்த சக்தி தானே இங்கே செயல்படுது. இறைவன் வந்து திருவுளம் பற்றினோன்னா இறைவனோட சக்தி வந்து முன்ன இருக்குது நமக்கு அருள் புரிவதற்காக. அந்த சக்தி எப்பொழுது இறைவன் வந்து திருவுளம் பற்றுவார்னு சொல்லி இறைவனோட பிரிப்பில்லாத சக்தி முன்னின்று அம்பிகை வடிவிலே நம்ம தாயாக எடுத்து அழைத்தனை போற்றின்னு வருது இல்லையா? அதை போல் வந்து தாயாக வந்து அணைக்கிறது. முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. முன் சுரக்கும், முன்னி என்பதற்கு என்னன்னா அவள் திருவுளம் பற்றி, அதாவது நினைத்து என்று அர்த்தம். நினைத்து என்று ஒரு பொருள், அவள் இறைவன் வந்து திருவுளம் பற்றின்னு பொருள். முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. அவள் வந்து உடனடியாக இறைவனுடைய அருள் சுரக்கிறதுனா அதுக்கு வந்து பல காலம் ஆகாது, உடனே சுரக்கும். எங்கே அறிவாள் தாய் நாயனார் கையை வச்சு அறுக்க போகிறாரு, கையை பிடிச்சிடறாரு. திருக்குறிப்புத்தனருக்கு தலையை மோதிக்கிற போகிறாரு, தலையை வந்து பிடிச்சிடுறாரு. அங்கே மூர்த்தி நாயனார் அறிகிறாரு, வந்து நிறுத்திடுறாரு. அப்போ எங்கே இருக்கார் சாமி? நம்மோட தானே தோன்றா துணையாக எப்பொழுதும் இருக்கிறாரு. அருள் கொடுக்க எவ்வளோ நாழியாகும்? அதே போல் வந்து இறைவன் திருவுளம் பற்றினோடனே அவருடைய அருள் வந்து அப்படி வேகமாக விரைந்து நமக்கு நன்மை செய்கிறது என்று அர்த்தம். முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும், முன் சுரக்கும் சுரக்கல்னா அருள்னு அர்த்தம். சுரத்தல்னா இந்த பால் சுரந்துருக்கான்பாங்க. பால் கறக்கிறதுக்கு முன்னாடி கன்று குட்டியை வந்து ஊட்ட விடுவாங்க. தண்ணி அடித்து விட்டு கன்று குட்டியை ஊட்ட ஊட்ட விட்டுட்டு அப்புறம் இழுத்து கட்டி விட்டு அப்போ வந்து சுரந்திருக்கும், மடி சுரந்திருக்கும், காம்பு சுரந்திருக்கும், அதை சொல்லுவாங்க. அப்படி வந்து அருள்றாரு என்ற பொருள். முன் சுரக்கும் இன்னருளே, அந்த இன்னருள் போலவே என்ன பொழியாய் மழையே என்று சொல்லி மீண்டும் மழையை சொல்கிறாரு. அதை போல் இறைவனுடைய இன்னருள் போல நீ மழையை நீ பொழிவாக இந்த உலகமெல்லாம் சிறக்க வேண்டும் என்று பஞ்சபூதங்களில் ஒன்றாகவும் இறைவன் தானே வந்து ஒன்றாய் வேறாய் உடனாய் இருக்கிறார். இல்லை என்ன வந்து பலருக்கு இன்னும் வந்து சில சின்ன ஒரு விளக்கம் என்னென்னா, நான் வந்து அங்கே சிவாலயத்தில் போய் வணங்குறோம். முதல்ல இறைவன் வந்து நாதம் என்ற ஞானமயமாக வர்றாரு. இந்த உலகில் தோற்றுவிக்கணும்னு எண்ணம் வந்தோடனே தன்னை பராசக்தியாக வந்து தோற்றுவிக்கிறார். சிவம் சக்தி, அதை பரசிவம் பராசக்தி பேருருவம். இந்த மாயையை வந்து விரித்து விட்டு அதில் வந்து நாதமாக வர்றாரு. நாதம்னா அறிவுபூர்வமாக ஞானமே வடிவாக. அடுத்தது வந்து விந்து என்பது சக்தி வடிவாக வர்றாரு. அந்த ஞானமும் சக்தியும் சேர்ந்தது தான் சதாசிவமூர்த்தி. சதாசிவமூர்த்தி வந்து அரு உருவ நிலை, அது உருவமும் இல்லை அருவமும் இல்லை. அதிலிருந்து தோன்றது தான் அடுத்தது மகேஸ்வர மூர்த்தங்கள். அந்த மகேஸ்வர மூர்த்தங்கள் இருந்து தான் வடிவங்கள் வருகிறது. அப்போ இதுக்கு யார் மூலம்னா சிவ வடிவமாக இருக்கட்டும் சக்தி வடிவமாக இருக்கட்டும், மூலம் வந்து சதாசிவமூர்த்தியாக இங்கே இருக்கு இல்லையா? அப்போ சக்தி வேற சிவன் வேற என்று எப்படி நாம் வந்து சொல்ல முடியும்? அதுதான் வந்து அற்புதமாக சொல்கிறாரு திரு விளமல் என்ற திருப்பதியத்தில் ஞானசம்பந்த பெருமான் 3வது திருமுறை 88வது பதியம் 2வது பாடல் உமை உரு வடிவினர்னு சொல்கிறாரு. உமை உரு வடிவினர்னா உமை இருக்கால அந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய பெருமான்னு சொல்கிறார். இதுக்கு மேலே சொல்லணுமா? இது வந்து மகா வாக்கியம் இல்லையா? சிவபெருமான் தான். நான் வந்து இங்கே வணங்கி விட்டு அங்கே அம்பிகையோட கோயிலில் போய் அம்பிகை தாய் வடிவில் பார்க்குறேன் பார்த்தீங்களா? எந்த பெருமானை நாம் வந்து இங்கே ஆண் வடிவிலே வணங்கினோமோ அந்த பெருமான் தான் அங்கே அம்பிகை வடிவாக இருக்கிறார். எந்த பெருமானை இங்கே வந்து அருவுருவ மூர்த்தியாக வணங்குகிறோமோ அந்த பெருமானுடைய ஆதாரம், அதோட விளக்கம் தான் மகேஸ்வர மூர்த்தமாகி மகேஸ்வர மூர்த்தத்தில் விளங்கக்கூடிய சக்தி தான் அம்பாள். அப்போ யாருன்னா அங்கே உள்ள பெருமான் தான் இங்கே சக்தியாக அன்னை வடிவில் இருக்கார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலே 7வது பாட்டில் புணர்வொரு மடவரல் பொருந்திய என்று அர்த்தம். புணர்வொரு மடவரல்னா பெண்ணு, செறிகமழ்தரும் உருவுடையவர், அழகிய வந்து மனம் வீசக்கூடிய உருவத்தை, செறிந்த உருவத்தை உடையவர் என்று சொல்லி அதிலே 7வது பாட்டு, அந்த 3வது திருமுறை 88வது. இதெல்லாம் அன்பர்கள் வந்து மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கணும்ல, சிவம் வேற இல்லை சக்தி வேற இல்லைடான்னா நமக்கு தெரியணும்ல. அடுத்தது சிவபுரம் திருப்பதியத்தில் 125வது முதல் திருமுறை 125வது திருமுறையில் முதல் பாடல் கலைமலி அகலல்குள் அறிவைதன் உருவினன் முளைமலி தருதிரு உருவமது உடையவன் சிலைமலி மதிலணி சிவபுரம் நகர்தர இலை நலி வினை இருமையும் இடர்கெடுமே என்பது பாடல், முதல் பாடல். அது வியாழக்குறிஞ்சி பண்ணில் பாடியிருக்காரு. கலைமலின்னா கலைன்னா ஆடை, கலைமலி அகலல்கள்னா இந்த இடைப்பகுதி இடை சுருங்கி விரியுது இல்லையா, அதுக்கு தான் அல்குல் என்று பேர். கலைமலி அகலல்குல் அறிவைன்னா பெண்ணு தன் உருவினன். அப்போ என்னன்னா அந்த அந்த அழகிய வண்ண ஆடையை வந்து இடையிலே வந்து உடலிலே அணிந்து இருக்கக்கூடிய அந்த அறிவையாகிய அம்பிகை பெண் வடிவிலே இருக்கக்கூடிய உருவினன்னு அர்த்தம். இதுக்கு பொருள் இப்படி தான் எடுக்கணும். அது ஒரு பாகம் வைத்திருக்கிறார் என்று பொருள் வலித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த அம்பிகை உருவில் இருக்கக்கூடியவரும் தாய் வடிவில் இருக்கக்கூடியவரும் இவர்தான்னு சொல்கிறாங்க. ஞானசம்பந்த பெருமான் போய் காமாட்சி அம்மன் கோயிலில் வணங்கியிருக்கார். வேற எங்கேயும் அம்பிகை கோயிலில் வணங்கினாதான் வருத்தம் இல்லை, இப்போ இது விளக்கம்லாம் இல்லை. வேற அம்பிகை கோயில் இருந்ததா பல ஆலயங்கள்லன்னு நமக்கு தெரியல. அங்கே ஞானசம்பந்த பெருமான் காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து வழிபட்டிருக்கிறார். சுந்தரமூர்த்தி சாமிகள் திருக்காலத்தியை நோக்கி அங்கே போகும்பொழுது காமாட்சி அம்மன் கோயிலில் வணங்கிட்டு போகிறார். இரண்டு கண்களையும் இழந்த பிறகு மீளவும் திரு ஆலங்காடு வந்துட்டு கச்சி ஏகம்பம் வந்து அடைவதற்கு முன்பு காமாட்சி அம்மன் கோயிலில் வணங்கி விழுந்து எழுந்து ஏகம்பம் மேவி அங்கே ஒரு கண் பெறுகிறார். ஏன்னா அந்த ஞானத்தில் என்னன்னா அந்த காமாட்சி அம்மன் வடிவில் இருக்கக்கூடியவர் கட்சி ஏகம்பர் தாங்கிற ஒரு ஞானம். இதை வந்து நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு ஆதார பாடல்கள் வேணால் படிங்க. நானே எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, நீங்களே பாருங்கள். அதெல்லாம் அவர்கள் வரலாறை பாருங்கள். வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் அதை நான் இப்போ குறிக்க விட்டுட்டேன், நான் அதுக்கப்புறமா பிறகு வந்து சொல்கிறேன். அப்போ என்னென்னா கலைமொழி அகலல்குள் அறிவைதன் உருவினன் முளைமொழி தருதிரு உருவமது உடையவன். பரஞானம் அபரஞானம் என்று இரு தனபாரங்களை தாங்கி தாயே ஆகி என்னை வளர்த்தனை போற்றுங்கிறாள். இந்த உலக உயிர்களை எல்லாம் வளர்த்து எடுப்பதற்காக தாய் வடிவில் வர்றார். எவ்வளோ பெரிய ஒரு ஞான செய்தி இங்கே ஞானசம்பந்தர் சொல்லியிருக்காரு. கலைமொழி அகலல்குள் அறிவை, அறிவைனா பெண் தன் உருவினன், முளைமொழி தருதிரு உருவமது உடையவன். இதை விட என்ன ஏன் சொல்ல முடியும்? அந்த அம்பிகை தோற்றத்தில் நீ வந்து பார்ப்பதும் பெருமான் தான்ங்கிற ஞானம் வரணும். பேத சக்தி, சிவத்திலிருந்து பேத சக்தி தான் அம்பிகை, முருகன், விநாயகர், வீரபத்திரர், பைரவர் எல்லாமே பேத சக்தி. அப்போ ஒடுக்கம் வரும்பொழுது, ஊழிக்காலம் வரும்போது, பேரொழி வரும்போது, எல்லாத்தையும் ஒடுக்கும்போது தண்ணியிலிருந்து பேதித்த சக்தி வந்து சிவத்தில் போய் அடங்கிடும். விநாயகர் போய் அடங்கிடுவார், முருகப்பெருமான் அடங்கிடுவார், வீரபத்திரர் அடங்கிடுவார், பைரவர் அடங்குகிறார். ஏன்னா இவர்கள்லாம் வேறு உயிர்கள் அல்ல, உயிர் வர்க்க கடவுளர் அல்ல. சிவபெருமானுடைய சக்தி தான் அங்கே வந்து இயக்கப்படுகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சிவம் வேறல்ல, சக்தி வேறல்ல. இங்கே சக்தியை வியந்து போற்றுதல் என்னன்னா தாங்கள் வணங்கக்கூடிய பெருமானை வணங்கி போற்றுதல். ஏன்னா அந்த பெண்கள் வந்து சிவத்தை தவிர இவர்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ வந்து என்னென்னா தாய் வீடுகளை வந்து வியந்து இறைவனை அங்கே போற்றுகிறார்கள். இறைவனுடைய அருளை வந்து அனுபவித்து அந்த அனுபவத்தின் வெளிப்பாடாக தாய் வடிவில் போற்றுகிறார்கள் என்று நாம் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த இதில் கூட வந்து சொல்லுவாங்க, வையகம் முற்றும் மாமழை மறந்து. இந்த இதில் திருப்புங்கூரில் ஞானசம்ம இது சுந்தரமூர்த்தி சாமிகள் போய் பாடியிருப்பார். ரெண்டாவது பாடலில் ஏழாவது திருமுறை 55வது திருப்பதியும் இரண்டாவது பாடல், வையகம் முற்றும் மாமழை மறந்து வயலில் நீரிலை மாநிலம் தருகும் உய்ய கொள்கை எங்களை என்ன, உய்ய கொள்க மற்ற எங்களை என்ன, ஒளிகொள் வெண்முகிலாய் பரந்தெங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புங்கூருளானே என்று என்பது பாடல். அப்போ யார் வந்துங்க மழையாக போகிறாரு? வையகம் முற்றும் மாமழை இன்றி மறந்து வயலில் நீர் இல்லை. இந்த மக்கள்லாம் கேட்குறாங்க திருப்புன்கூர், ஐயா நீரே இல்லாமல் போயிட்டு வறட்சியாக இருக்குது, இந்த உலகம் முழுவதும் மழை இல்லாமல் இருக்குது, நாங்கள் நிறைய நிலம்லாம் உங்களுக்கு நன்கொடையாக கொடுக்குறோம், எங்களுக்கு தயவுசெய்து மழையை பெய்விக்கணும். எல்லா நிலத்தையும் அவர் தானே கொடுத்தாரு, உடனே என்ன செய்கிறார் இப்படியாக கேட்குறேன் அப்படின்னு சொல்லி உய்ய கொள்க மற்ற எங்களை என்று இவர்கள் வேண்ட ஒளிகொள் வெண்முகிலாய் பறந்தெங்கும் பெய்யும் மாமழை, பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து நிறைய மழையை பெய்ஞ்சு ஒரே வெள்ளமாயிடுது, ஐயா இன்னும் கொஞ்சம் நிலம் தரேன் எங்களை வந்து மழையை வடிய விடுன்னு கேட்குறாங்கன்னு சொல்லி. அப்போ பெருமான் தான் அப்படி வருகிறார் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. இப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு உயர்ந்த பொருளை தான் எடுக்க வேண்டும். நீ சக்தி அளவிலேயே நின்று விடக்கூடாது. சிவத்திலிருந்து சக்தி வேறு என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அது நினைச்சாலே வந்து ஒரு அஞ்ஞானம் தான். அது சக்தியாக அம்பிகையாக வருபவர் சிவமே தான் வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் இந்த பாடல்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அன்பர்கள் நிறைய இந்த செய்திகளை எல்லாம் இதை போல பாடல்கள் எல்லாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும், பிறருக்கு எடுத்து உரைக்க வேண்டும். எங்கேயோ ஒருவன் மட்டும் இதெல்லாம் எடுத்து விளக்கி கற்றி கொண்டிருந்தால் இதெல்லாம் எல்லாருக்கும் போய் சேராது. எல்லோரும் வந்து கேட்பதை வந்து மீளவும் கேட்டு கற்றுக்கொள்ளுங்கள், உள்வாங்கிக் கொள்ளுங்கள், நூலை வைத்து தொடருங்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.